இந்த 2026 யாரெல்லாம் முதலாளி ஆக போகிறாங்க?
கண்டிப்பாக இந்த வருடம் 2026 முதலாளியாக போகும் முதல் ராசி என்பர்கள் நம்ம தனுசு ராசி என்பர்கள். நம்ம பாட்ஷா படத்தில் தலைவர் சொல்கிற மாதிரி நான் அப்படித்தான் செய்வேன், இப்படித்தான் வருவேன், கால் மேலே கால் போட்டு உட்காருவேன், அந்த மாதிரியாக ரஜினிகாந்த் சொல்கிற அளவுக்கு இவர்களினுடைய முதலாளித்துவம் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போது. இந்த 2026 தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் மற்றவங்க கிட்ட கையேந்தி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை மாறி இந்த வருடம் முதலாளியாக ஆக போகக்கூடிய ஒரு நிலைமை மாறக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. அடுத்து கன்னி ராசி என்பர்கள். நிறைய இழப்புகளை சந்தித்த இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த 2026 ஓன் பிஸ்னஸ் அப்படின்றது அதிகப்படியாக வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் மீடியா சம்பந்தப்பட்ட இடத்துல கன்னிராசி என்பர்களுக்கு மற்றவர்கள்கிட்ட கையேந்தி இருக்கக்கூடிய ஒரு காலம் மாறி போய் இன்றைக்கு இந்த 2026 தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு முதலாளித்துவம், ஒரு சுயமாக தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். இதில் பெண்கள் தான் அதிகமாக ஆக போகிறாங்க. அந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா நம்ம படையப்பா படத்தில் வரக்கூடிய நீலாம்பரி அளவிற்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் அதிகப்படியான ஒரு உயரத்தை தொடக்கூடிய ஒரு நேரம், முதலாளியாக முழுமையாக மாறக்கூடிய ஒரு தருணம். அதாவது சந்திரமுகியாக மாறிட்டா பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி கன்னிராசி பெண்கள் பார்த்திங்கன்னா முதலாளியாக மாறிட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு அடைய போகுது. அடுத்து துலாம் ராசி என்பர்கள். இது நாள் வரைக்கும் மற்றவர்களுக்காக உழைத்து உழைத்தே ஓடாய் தேர்ந்தவர்கள் நம்ம துலாம் ராசி என்பர்கள். இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும் அப்படின்னா வடிவேல் காமெடி மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்யா இவன் அப்படின்னு சொல்கிற அளவிற்கு இந்த துலாம் ராசி என்பர்கள் இத்தனை நாள் வரைக்கும் இந்த மாதிரியாக தான் இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய இந்த 2026 இருந்து இவர்களுக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை பார்க்கக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு பெரிய அளவிற்கு ஒரு முன்னேற்றம், கை நிறைய ஒரு பொருளாதாரம், வருமானம், மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை நடத்தக்கூடிய அளவிற்கு இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த 2026 மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. அடுத்து லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி இந்த ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு 2ஆம் இடம், கிட்டத்தட்ட 2.5 வருடங்கள் கழித்து பல விஷயங்களை இவர்கள் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருடங்களாக தொழில் செஞ்சு அந்த தொழிலையே இழந்த அன்பர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் தான். இது ஒரு தொடக்கம் தான் இவர்களுக்கு. இந்த 2026 பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி. இந்த வருஷம் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, இந்த வருஷம் தான் நீங்கள் எழுந்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வருஷத்துல இருந்து அந்த முதலாளித்துவம் அதிகரித்து உங்களுடைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ராசி என்பர்கள் இந்த 2026 அனுபவிக்க போகிறாங்க.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் 2 வந்து இருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த சினிமா ஜோதிடம் எபிசோடில் என்ன மாதிரியான சினிமா டயலாக்ஸாக கொஷின்ஸாக கேட்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.